Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் வச்சு ஒரு பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்தால் ரொம்பவும் நல்லது. நம்ம சேனலில் ஏற்கனவே நெல்லிக்காய் ரெசிபிஸ் நிறையா இருக்குது, அது கூட செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காவை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிற சமயத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கரண்டி தயிர் எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர். இது கூட அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக விஸ்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவு இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச நெல்லிக்காவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். நெல்லிக்காய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த தயிரோடு சேர்த்துடலாம். இந்த பச்சடி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த எல்லா நெல்லிக்காவும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெல்லிக்காய் எல்லாமே இந்த தயிர் கலவையோடு நல்லா கலந்தாச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பச்சடி இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கட்டும். இது இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு சூடான கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகா நல்லா தாளிச்சிட்டு இந்த நெல்லிக்காய் பச்சடியில் சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட நெல்லிக்காய் தயிர் பச்சடி தயாராகிடுச்சு. சட்டுன்னு செய்கிற இந்த நெல்லிக்காய் பச்சடி நம்ம தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் இதை அப்படியே ஊற்றி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் பச்சடி தோசைக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பொரியல் செஞ்சால் கூட போதும். அந்த அளவு ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நெல்லிக்காயில் வந்து நம்ம ஊறுகாய், தேன் நெல்லிக்காய் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவோம். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு. இது தயிர், உப்பு, காரம் இது கூட சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காயில் மசாலா பொரி கூட நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.